ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 23:4 நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன் என்று தாவீது இங்கே அறிக்கையிடுகிறான். இந்த நாளில் நீ பொல்லாப்போடு பயத்தோடு மரணத்தின் இருளில் போய்கொண்டு இருக்கிற உன்னை பார்த்து தாவீதைப் போல் அறிக்கையிடு இருக்கிறார். அவர் என் பொல்லாப்பை விடுவிப்பார் என்கிற அந்த நம்பிக்கையில் ஆண்டவர் நோக்கி பார், ஆண்டவர் முகத்தை பார், ஆண்டவர் காத்திரு, ஜெபி. நிச்சயமாகவே உனக்குள்ள இருக்கிற பொல்லாப்பையெல்லாம் மாற்றி மரணத்தில் போய்கொண்டிருக்க உன்னை விடுவித்து தேவ வெளிச்சத்தை நடத்துகிற தகப்பன், ஆயுசு நாளை கூட்டி கொடுத்து நடத்துகிற தகப்பனா உன்னோடு கொண்டு பெரிய காரியம் செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பொல்லாப்பு உனக்கு நேராது, மரணம் உன்னை வராது. தேவனாய் கர்த்தர் உன்னை குறுக்கிட்டு விடுவித்து தருகிற தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அற்புதத்தை செய்வார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.